உலகத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யாராலும் தொட முடியாத ஒரு தீவு இருப்பதை நீங்கள் நம்புவீங்களா? அந்த தீவில் மர்மமாக மறைந்து வாழும் மக்கள் தான் சென்டினல்ஸ். இந்தியாவின் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அருகே உள்ள நார்த் சென்டினல் ஐலண்ட் கண்ணுக்கு பார்க்க அழகான இடம், ஆனால் யாராலும் நெருங்க முடியாத பகுதியாகும். இவங்க காடும் கடலும் தரும் வளங்களை நம்பி தான் வாழ்கிறாங்க. விவசாயம் எதுவும் இல்லை, கால்நடை வளர்ப்பும் இல்லை. அவங்களோட மொழி உலகத்துக்கு இதுவரை புரிந்து கொள்ள முடியாதது ஒன்று. 2004 சுனாமியில் உலகம் பல இடங்களில் பாதிக்கப்பட்ட போதும் சென்டினல்ஸ் மக்கள் மட்டும் எப்படியோ முன்கூட்டியே உணர்ந்து உயிர் பிழைத்தனர். இயற்கையை உணரும் அவர்களின் திறன் இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. சுனாமிக்கு பிறகு இந்திய ஹெலிகாப்டர் தீவு மேலே பறந்தபோது சென்டினல்ஸ் மக்கள் அதை நோக்கி அம்புகள் எய்தனர். அவங்களோட உலகத்தை அவங்களே பாதுகாத்துக்கிறாங்கன்றதுக்கு இது ஒரு தெளிவான சான்று. தீவை சுற்றி 150க்கும் மேற்பட்ட கப்பல்கள் கரை ஒதுங்கி இருக்குது. அதுலேருந்து வர்ற இரும்பு பொருட்களை சென்டினல் மக்கள் பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க எத்தனை பேர் யார் என்று யாருக்குமே தெரியாது. அவங்களோட சடங்குகள், நம்பிக்கை, வாழ்க்கை மரபுகள் எதுவுமே உலகத்துக்கு வெளிப்படலை. தொழில்நுட்ப வளர்ச்சியோட ஓடிக்கொண்டிருக்கும் உலகில் அவர்கள் மட்டும் ஒரே வேண்டுகோள் வைக்கிறாங்க, எங்களை எங்கள் உலகிலே விடுங்கள் என்று. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வளர்ச்சி என்பது நம் நவீன வாழ்க்கையா அல்லது அவங்க அனுபவிக்கும் எளிய இயற்கையான வாழ்க்கையா? மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.